அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குரு நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் மிகவும் வலுவாக புனர்பூசம் நட்சத்திரத்திற்குள் நுழையக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக கருதக்கூடிய வித்யாகாரகரான புதனின் சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே குரு பகவான் ஜென்மத்தில் வலம் வருவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு இறுதி நட்சத்திரமான புனர்பூசத்திற்குள் நுழைகிறார். அது இரண்டாம் இடத்தின் நட்சத்திரத்திற்குரிய முதல் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மிகவும் வலுவாக குருவினுடைய நட்சத்திர பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியை சந்திப்பதற்கு முன் அதிரடியான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் நிறைவாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் இறுதி நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே குரு பகவான் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் மூன்று ஆறு போன்ற இடங்களிலும் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய வேளையில் ஜென்மராசியில் இறுதி நட்சத்திரத்தில் நுழைகிறார். மிக விரைவில் அதிசார பயிற்சியை சந்திக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக நுணுக்கமாக தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிக சிறப்பான மாற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி மகிழ்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே தந்தை வழி சொந்தத்திற்கிடையே ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவை உறுதியாக விலகுவதோடு மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஜென்மராசியில் இறுதி நட்சத்திரத்திற்குள் நுழையக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு நன்கு பசிக்க ஆரம்பிக்கிறது. எனவே அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றில் உணவு சாப்பிடலாம் என்று செல்கிறார். அப்படி சென்று உணவு ஆர்டர் கொடுத்ததற்கு பிறகு பைகளை பார்க்கிறார். பைகளில் பணம் இல்லை என்பது தெரிந்தவுடன் ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு அந்த உணவகத்தை விட்டு வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்த அந்த நபருக்கு பசி ரொம்பவும் வாட்டி வதைக்கிறது. அவருடைய ஆற்றல் முழுவதும் இழந்து கொண்டிருக்கிறார். அப்படி சாலை வழியாக ஓரத்தில் நடந்து கொண்டு செல்லும் போது அவரால் இனி நடக்க முடியாது என்று சாலையின் ஓரங்களிலேயே பசி மயக்கத்தால் அமர்ந்து விடுகிறாருங்க. அப்போது அந்த சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு சென்றது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக கிடைக்கிறது. அது என்னவென்றால், அந்த சாலையின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்ற அறிவிப்பு அவர் பேசிக்கொண்டு செல்கின்றனர். இதை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடனடியாக அங்கு சென்று பார்க்கிறார். அங்கு மிக நீண்ட வரிசையானது இருக்கிறது. நீண்ட வரிசையில் பொறுமையாக காத்திருந்து உணவு சாப்பிடலாம் என்று அந்த வரிசையில் நிற்கிறாருங்க. அவர் உணவு வழங்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் வருகிறார். இன்னும் இரண்டு பேர் தான் முன்னால் இருக்கிறார்கள். ஆனால் உணவு தீர்வது போல் இருக்கிறது. உணவு கிடைக்குமா என்ற சந்தேகம் அவருக்கு வருகிறது. ஒரு வழியாக அந்த சந்தேகம் நீங்கக்கூடிய வகையில் அவருக்கு உணவு கிடைத்து விடுகிறது. அதை வாங்கி கொண்டு மரத்தின் அடியில் சென்று சாப்பிடலாம் என்று மரத்தின் அடியில் சென்று கொண்டிருக்கிறார். அப்போது இந்த மரத்தின் மேல் கிளையில் ஒரு பாம்பு ஒன்று இருக்கிறது. அந்த பாம்பு கிளைகளில் நகர்ந்து கொண்டிருக்கும் போது அதை பார்த்த கழுகு ஒன்று அதை லாவகமாக பிடித்து கொண்டு பறக்க முயற்சி செய்யும் போது அந்த கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக பாம்பு விஷத்தை கக்குகிறது. அந்த விஷத்துளிகள் நேரடியாக இவருடைய தட்டில் வந்து விழுகிறது. அந்த பாம்பு தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக போராடுகிறது. ஆனால் கழுகு தனது இரைக்காக அந்த பாம்பை அங்கிருந்து தூக்கி சென்று விடுகிறது. விஷத்துளிகள் தன் தட்டில் விழுந்தது தெரியாமல் அந்த நபர் உணவு அருந்துவதற்காக மரத்தின் அடியில் சென்று அமர போகிறார். அப்போது பின்னால் வந்த ஒரு நபர் கால் இடறி அவர் மீது விழ அந்த கையில் இருந்த உணவு முழுவதும் கொட்டி வீணாகி விடுகிறது. அப்படி வீணாகியதை பார்த்தவுடன் மிகுந்த கோபமடைந்து பின்னால் வந்த நபரை திட்டுகிறாருங்க. அப்போது அந்த சட்டியில் இருந்த உணவும் தீர்ந்து விடுகிறது. இன்னும் கோபம் வந்து அதிகமாக திட்ட ஆரம்பிக்கிறார். ஆனால் அவருக்கு அங்கு என்ன நடந்தது என்ற உண்மையான நிகழ்வு தெரியவில்லை. அதுபோன்றுதான் மிதுன ராசிக்காரர்களும் சில நேரங்களில் இதுபோன்று சில விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் நம்மளுடைய வாழ்வில் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடக்கூடிய சூழலும் உருவாகிறது. ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தவுடன் வேறொரு பாத்திரத்தில் அன்னதானம் வழங்குவதற்காக உணவு எடுத்து வந்து வைக்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைந்த அந்த நபர் மீண்டும் அங்கு சென்று உணவை பெற்று சாப்பிடுகிறாருங்க. பசி தீர சாப்பிட்டதற்கு பிறகு அங்கிருந்து செல்கிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது என்றால் அதை எண்ணி ஆத்திரமோ கோபமோ அடைய வேண்டாம். ஏனென்றால் இங்கு அவருக்கு அந்த பாத்திரத்தின் அடியில் இருந்த உணவு கிடைத்தது, இதில் விஷ துளிகளும் இருந்தது. அவர் இழந்ததற்கு பிறகு மீண்டும் புதிதாக ஒரு பாத்திரத்தில் உணவு வழங்கும் போது அதை விட சிறப்பான உணவு அவருக்கு கிடைக்கிறதுங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு விட்டது என்று ஆதங்கப்பட வேண்டாம். அதைவிட அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டாலே போதும், மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் நட்சத்திர பெயர்ச்சி உறுதியாகவே இந்த வேளையில் எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் கூட இந்த செலவுகளை வீண் விரய செலவுகளாக மாற்றிவிடாமல் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. புத்திரக்காரகனின் அருளால் மிக வலுவாக இந்த வேளையில் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் மிகவும் சிறப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைப்பதால் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் குருவின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக விரைவாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல வகையில் பண வரவு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாவதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல சிக்கல் நிறைந்த விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைப்பதோடு சிறப்பான முன்னேற்றத்தையும் வரவேற்பை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம நட்சத்திரத்தின் இறுதி தருவாயில் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெண்மணிகளுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கி உணர்ச்சி வசப்படுதல் முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமல்லாது பிரிந்து சென்ற கணவன் மனைவி இணைந்து மீண்டும் இல்வாழ்வை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு இனி அவர்களுடைய வாழ்வில் பிரச்சனையே இல்லை என்று சொல்லக்கூடிய சூழலும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் எதை செய்தாலும் அதை நன்கு சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான மந்தமான பணிகள் மறைந்து இந்த தருணத்தில் தங்களது பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். மனதில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சலுகைகள் உட்பட பல எதிர்பாராத நல்ல மாற்றங்களை மிதுன ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தேவையற்ற கருத்து மோதல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற முயற்சியில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் பல்வேறு வகையில பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக பிரம்மாண்டமான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானம் குறைவில்லாமல் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடுகிறது. புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான திருப்பங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு.
விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குரு பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் சன்னதி சென்று தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குரு பகவானுக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். இயன்றால் யானைக்கு உணவளிப்பதன் மூலம் மகத்தான புண்ணிய வாய்ப்புகளையும் நிறைவான வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு.